Hi viewers, this is M K. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா egg noodles எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி egg noodles வந்து செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்க குட்டீஸ்லேருந்து எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்குங்க. அதே நேரத்தில் வந்து மேகி அந்த மாதிரி நூடுல்ஸ்லாம் வந்து ஹெல்த் இஷ்யூ ரொம்பவே அதிகமாக வருதுங்க. இதை வந்து ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி பிரச்சனை வராது. நம்ம தனியாக noodles வாங்கி தாங்க செய்கிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தனியாக வந்து நூடுல்ஸ்னே வந்து விற்கிதுங்க ரெடிமேடாக. அதை வந்து நம்ம வாங்கிக்கலாம். வாங்கிட்டு இதில் எந்த ஒரு கெமிக்கலும் ஆட் பண்ணாமல் இருக்கும், தனியாக பியூராக. ஸோ இதை வாங்கி நல்லா இந்த மாதிரி வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு சொம்பு தண்ணி வச்சுட்டு அதில் போட்டு நல்லா வேக வச்சிடலாம். வேக வச்சு தண்ணியை தனியாக பிரித்து எடுத்துடலாங்க. பிரித்து எடுத்துட்டு அதை நல்லா ஆற வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு கடாய் வச்சிடலாம். அதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் வந்து நான் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு ஆப்ஷனல் தான், எந்த எண்ணெய் இருக்கோ அதை சேர்த்துக்கலாங்க. பொடிசாக கட் பண்ண பீன்ஸை சேர்த்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு மூணு கேரட்டை வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதே இதோடு சேர்த்துடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பெரிய capsicum வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் இதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் வந்து வெஜிடபிள்ஸ் நிறைய வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கணுன்னா இந்த மெத்தடில் நீங்கள் கொடுங்க, அவ்வளோ சூப்பராக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இதோட இந்த டைமில் வந்து நீங்கள் ஊற வச்சுருக்க பட்டாணியை வந்து கூட சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கலைங்க. உங்கள் வீட்டில் வந்து குட்டீஸ்க்கு ரொம்பவே பிடிக்கும்னா நீங்கள் பச்சை பட்டாணியும் உரித்து சேர்த்துக்கலாம். இல்லை வந்து ஊற வச்சு கூட ட்ரையாக இருக்கிறத ஊற வச்சு கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா இந்த மாதிரி வந்து கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி அடி பிடிக்காமல் வந்து நல்லா வதக்கி வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டுங்க. இந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கட்டுங்க. பாருங்கள், சூப்பராக வந்து வதங்கி வந்துடுச்சு. இப்போ நான் நான் சென்டராக வந்து கொஞ்சம் ஸ்பேஸை வந்து ஒதுக்கிடுறேங்க. ஒதுக்கிட்டு நான் வந்து ஒரு மூணு முட்டையை வந்து சேர்த்துக்கிறேங்க. நீங்களும் உங்களுக்கு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ நீங்கள் அத்தனை சேர்த்துக்கலாம். முட்டையை வந்து கரெக்டாக அதில் வந்து உடச்சி ஊற்றிடலாங்க. ஒரு ஒரு முட்டையாக வந்து உடச்சி ஊற்றிடலாங்க. அவ்வளோதாங்க. இந்த முட்டையை உடச்சி ஊற்றினோடனே நம்ம வந்து பொறுமையாக வந்து கிளறி விடலாம். நீங்கள் உடனே கிளறினா தாங்க நல்லா வரும். பொடிசாக வந்து எல்லாமே உடஞ்சி வரும். இல்லைனா வந்து பெரிய பெரிய பீஸாக ஆகிடும். ஸோ நீங்கள் உடனே வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து பெரட்டி விடலாம். ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்லா காய்கறியோடு நல்லா வந்து மிக்ஸ் ஆகிருக்கும். ஸோ குட்டீஸ்லாம் வந்து வெஜிடபிள்ஸ் பிடிக்கலன்னே சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ சூப்பராக சாப்பிட்ருவாங்க. நல்லா இந்த மாதிரி வதக்கி வதக்கி விடுங்க. நீங்கள் எண்ணெய் கம்மியாக இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். ஸோ ஆயிலெலாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. அப்படியே நீங்கள் வந்து சாப்பிடுங்க, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வடித்து வச்சுருக்க noodles பாருங்கள், எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த நூடுல்ஸை வந்து இதோடு சேர்த்துடலாங்க.
சேர்த்துட்டு இந்த டைமில் தாங்க நம்ம மசாலா எல்லாமே சேர்க்க போகிறோம். நான் வந்து இதை தனியாக வந்து ரெடிமேடாக வந்து மேகி மசாலான்னு விற்கிதுங்க. ஸோ அந்த மசாலா இதோடு சேர்த்து செய்யுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் எந்த ப்ரிசர்வேட்டிவும் எக்ஸ்ட்ராவும் இருக்காது, வெறும் மசாலா மட்டும்தாங்க. ஸோ அதனால் கட் பண்ணி அதையும் இதோடு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு பெப்பர் சேர்த்துக்கலாம், தேவையான அளவு உப்பும் சேர்த்துடலாங்க. இந்த ஸ்டேஜில் சேர்க்கும்போது டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஸோ அதனால் பெப்பர் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் அ அருமையாக இருக்கும். நான் வந்து கொஞ்சமாக சேர்க்குறேங்க. வீட்டில் இருக்கவங்க மற்றபடி காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பெப்பர் சேர்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து சேர்த்துடலாங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி விடுங்க. இந்த மாதிரி ஃப்ளேக்ஸ் வந்து சேர்க்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்பவே வந்து அங்கங்கே வாயில் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இப்போ சாப்பிடும்போது இருக்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே ஹெல்த்திங்க. அதே நேரத்தில் வந்து நம்ம வந்து எந்த எக்ஸ்ட்ரா கெமிக்கல் கோட்டிங்கும் நூடுல்ஸில் இருக்குதுன்னு நம்ம பயப்படவே தேவையில்லைங்க. இந்த மாதிரி வந்து சமைச்சு பார்த்துட்டு எப்படி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.